பட்டம் வாங்குறாங்க. அவங்க வாங்கும்போது ஆளுநர் அவர்கள்ட்ட கொடுக்காம டைரக்டா துணை ஆளுநர்கிட்ட போய் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா இவங்க வந்து ஒரு மாணவியே இல்லை, நாற்பத்தாறு வயசு முடிஞ்சிருச்சு சொல்லுவாங்க இல்லையா, நல்லவங்ககிட்ட வந்து நெகட்டிவ் எனர்ஜி ஒட்டாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் அப்படித்தான் பாக்குறேன். அதாவது இவங்க வரும்போது ஆளுநர்கிட்ட வரும்போது நெகட்டிவ் எனர்ஜி தன்னால ஒதுங்கி நகண்டு போயிருச்சு. இன்னைக்கு இருக்கும் ஆளுங்கட்சி வந்து எப்படியாவது வந்துடும்னு சொல்லிட்டு மல்லு கட்டிக்கிட்டு கிடந்தாங்க. ஆனா கோர்ட் என்ன சொல்லிருச்சு, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, ஆளுநர் தான் வந்து வேந்தராக தலைவராக தொடர்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. திராவிட கூட்டம் வந்த உடனேவும் அந்த ஒரு பெண்ணுக்கு மட்டும் தோணி இருக்கு பாருங்க, இந்த அம்மா யாரு, இவங்களுடைய பேக்ரவுண்டு ஹிஸ்டரி ஜாகிரபி எல்லாம் என்னன்னு சொல்லி நோண்டி எடுத்து போட்ட வேகத்துல நிறைய பேர் ட்விட்டரை வந்து டெலீட் பண்ணிட்டு போயிட்டாங்க. மேலே இருக்கிறவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து ரொம்பவும் கேவலமாகவும் கீழ்த்தரமாகவும் நடந்துக்கிறது இது வந்து சரியான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நேற்று நாகர்கோயிலில் மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் முப்பத்தி இரண்டாவது பட்டமளிப்பு விழா நடந்தது. அந்த விழாவிற்கு வேந்தரின் நாயகனாக, அதாவது யூனிவர்சிட்டிக்கெல்லாம் தலைமை வந்து நம்மளுடைய ஆளுநர் தான். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அவர் தான் அவர். இப்போ நம்மளுடைய மாநிலத்தில் ஆர் என் ரவி அவர்கள் இருக்கிறாங்க. அவங்க நேற்று சீஃப் கெஸ்டாக அழைக்கப்பட்டிருக்காங்க. அவர் அவர்கிட்ட வந்து கிட்டத்தட்ட நேற்று நடந்த பட்டமளிப்பு விழாவில் மட்டுமே அறுநூற்றி ஐம்பது மாணவ மாணவிகள் கலந்துருக்காங்க. அத்தனை பேருக்குமேவும் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு ஆளுநர் அவர்கள்ட்ட நின்று அது எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எல்லா காலேஜ்லேயுமே நடக்கும். அதே மாதிரி அவங்க ஃபோட்டோ எடுக்கும்போது நாற்பத்தி ஆறு வயதுடைய ஒரு மாணவி, நல்லா கவனிச்சுக்கிறணும். நான் கூட ஃபஸ்ட் என்ன நினச்சேன்னா, மாணவின்னா இப்போ தான் ஒரு டுவெண்ட்டிக்குள்ளே இருக்கும், இல்லாட்டி அவங்க தான் வந்து இப்போ ரீசெண்டாக ரிசர்ச் முடிச்சுட்டு அவங்க வந்து பட்டம் வாங்குறாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தோம்னா அவங்களுடைய பேர் வந்து ஜூன் ஜோசப். அவங்க வந்து நேற்று நாற்பத்தாறு வயது முடியுது. அவங்க போய் பட்டம் வாங்குறாங்க. அவங்க வாங்கும்போது ஆளுநர் அவர்கள்ட்ட கொடுக்காம டைரக்டாக துணை ஆளுநர்கிட்ட போய் கொடுக்குறாங்க. சந்திரசேகர் அவர்கிட்ட போய் கொடுத்துட்டு அவர் பல்லையின்னு இழிச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு அனுப்பிச்சிடுறாங்க. கீழே வரும்போது மொத்தமே நாலே நாலு மைக்கு மட்டும்தான் அப்படி வந்து நீட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க சொல்கிறாங்க, அவர் ஆளுநர் அவர்கள் தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் செய்யும் செயல்பாடுகள் எனக்கு பிடிக்கலை, அதனால் வந்து நானும் அவர்கிட்ட பட்டம் வாங்கலை அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக ஆளுநர் ரவி அவர்கள் நிற்கும் போது அவர் ஃபேஸில் வந்து எந்த விதமான ஒரு ரியாக்ஷனே இல்லை. நார்மலாக அவர் எப்பயும் போல சிரிச்சுட்டு தான் நிற்கிறாங்க. அவருக்கு அந்த பெண்ணுக்கு முன்னாடியும் பின்னாடியும் நிறைய மாணவிகள் வந்து பட்டம் வாங்கிட்டு போகிறாங்க. இவங்க இறங்கி வந்து இவங்க பேசுகிறாங்க, தமிழகத்தினுடைய செயல்பாடுகள், தமிழகத்தில் ஆளுநருடைய செயல்பாடுகள் பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இவங்க வந்து ஒரு மாணவியே இல்லை, நாற்பத்தாறு வயசு முடிஞ்சிருச்சு, நியர் வந்து இப்போ சென்ட் ஃபிஃப்டி அடிக்க போகிறாங்க, ஐம்பது வருஷத்தை வந்து தொட போகிறாங்க அவங்க. அந்த பெண் பார்த்தோம்னா அதில் வந்து ஒரு ப பத்திரிக்கைக்காரர் கேட்குறாரு, உங்கள் குடும்பத்தில் வந்து யாராவது கட்சியில் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம், என்னுடைய கணவர் வந்து ராஜன் ஆண்டனி அவர்கள் கட்சியில் இருக்கிறாங்க, நாகர்கோயிலில் ஒரு துணை பொதுச் செயலாளராக இருக்கிறாங்க, மாநகராட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து திராவிட மாடலில் பிலீவ் இருக்குது, அப்படி எனக்கு வந்து திராவிட மாடலுடைய கொள்கைகள் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தோன்னா அறுநூத்தி ஐம்பது மாணவ மாணவிகள் வந்து பட்டம் வாங்கிட்டு போகிறாங்க. அந்த ஆளுநர் பக்கத்தில் வரும்போது சொல்லுவாங்க இல்லையா, நல்லவங்கிட்ட வந்து நெகட்டிவ் எனர்ஜி ஒட்டாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் அப்படித்தான் பார்க்குறேன். அதாவது இவங்க வரும்போது ஆளுநர்கிட்ட வரும்போது நெகட்டிவ் எனர்ஜி தன்னால் ஒதுங்கி நகண்டு போயிருச்சு. இல்லாட்டினா அறுநூத்தி ஐம்பது பேர்ல இந்த ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் இந்த எண்ணம் தோன்றிருக்கு. இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வந்து பக்கா பிளான் பண்ண மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அங்கே வந்து எந்த ஒரு ஒரு பரபரப்பு இல்லை, அஸ் யூஸ்வல் நார்மலாக தான் இருக்குது. இதற்கு முன்பு பார்த்தோம்னா யூனிவர்சிட்டிகளில் அதனுடைய தலைவராக வேந்தராக மாநிலத்தின் முதலமைச்சர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கும் ஆளுங்கட்சி வந்து எப்படியாவது வந்துடும்னு சொல்லிட்டு மல்லு கட்டிக்கிட்டு கிடந்தாங்க. ஆனால் கோர்ட் என்ன சொல்லிடுச்சு, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஆளுநர் தான் வந்து வேந்தராக தலைவராக தொடர்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. அதுவே வந்து இவங்களுக்கு வந்து ஒரு அடிதான், என்னடா இப்படி வந்து சொல்லிட்டாங்களே, நம்ம என்ன நினச்சோம், ஏன்னா அதை வச்சு நல்லா இன்னும் நல்லா காசு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த இடத்துல கோர்ட் வந்து ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்துருச்சு. ஸோ ஆளுநர் அவர்கள் தான் வந்து இன்னைக்கு வேந்தராக தொடர்கிறார். இப்போ இவங்க வந்து ஒரு டிஎம்கே கட்சியாக இருக்கிறதுனால இவங்க வந்து ஒரு பிளான் பண்ணி கல்வித்துறையிலேயே கூட ஒரு அரசியலை கொண்டு வர்றாங்க. கல்விங்கிறது நம்ம போய் அறிவை வளர்த்துக்கிறணும், அதை வச்சு நம்மளுடைய பொருளாதாரமும் நாடும் நம்மளும் முன்னேறணும், அதுதான் வந்து கல்வி நிலையங்கள். ஆனால் இந்த திராவிட கூட்டம் வந்த உடனேவும் அந்த ஒரு பெண்ணுக்கு மட்டும் தோணி இருக்கு பாருங்க, நம்ம வந்து இப்படி செய்யக்கூடாதுன்னு. ஆக்சுவலாக பார்த்தா நல்லது, அறுநூத்தம்பது பேர் நல்ல மனுஷன்ட்ட வந்து கையில் வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த தரித்திரம் அவர்கிட்ட போய் ஒட்டாம அந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்முடைய ஆளுநர் அவர்களை தொடலன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த பெண்ணுக்கு வந்து கொடுத்து வைக்கல, பட் அவர் வந்து நல்ல மனுஷன், நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, நல்ல செயல்பாடுகள் அவர்கிட்ட இருக்கு. சொல்லுவாங்க இல்லையா, அவங்க செய்த தவ வலிமை நன்மைகள் கூட நெகட்டிவ் எனர்ஜி அவங்க பக்கத்துல போகக்கூடாதுன்னு சொல்லி, அது மாதிரி இந்த நெகட்டிவ் எனர்ஜி அப்படி ஒதுங்கி கீழே போயிருச்சு. இப்போ இவங்களுடைய செயல்பாடுகள் பார்த்தோம்னா இது வந்து என்னமோ மாணவி மாணவின்னு பார்த்தீங்களா, மாணவி ஃபயர் விட்டுட்டாங்க, வீர தமிழச்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் போடுறது என்ன, ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடுறது என்ன எல்லாம் பார்த்தாங்க. அதுக்கிடையில இந்த அம்மா யார், இவங்களுடைய பேக்ரவுண்டு, ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி எல்லாம் என்னன்னு சொல்லி நோண்டி எடுத்து போட்ட வேகத்தில் நிறைய பேர் ட்விட்டரை வந்து டெலீட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நானாக ஒருத்தரை தேடிக்கிட்டு இருக்கேன், எங்கடா ட்வீட் போட்ட ஒரு ஆளை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கூட எடுக்கிறது இல்லை. என்ன ஏன்ப்பா அப்படி ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னு கேட்கலான்னு சொல்லி கேட்கலான்னு பார்த்தா ஃபோனை கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த அதாவது வந்த உடனே என்னன்னு விசாரிக்கிறது இல்லை. பார்த்தீங்களா ஆளுநரை நாங்கள் எதிர்த்துட்டோம், பார்த்தீங்களா நாங்கள் இப்படி பேசிட்டோம், பார்த்தீங்களா நாங்கள் பிரதமரவே இப்படி பேசிட்டோம்னு சொல்லிட்டு அந்த ஃபயர் விடுறதுல எந்த குறைச்சலுமே இல்லை. இப்போ அண்ணாமலை அவர்கள் இதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, கல்வி நிலையங்களில் கூட தரம் தாழ்ந்த ஒரு நாடகங்களை நடிக்கிறாங்க. அதாவது வந்து கல்வி நிலையங்களில் வந்து டிஎம்கே கட்சிக்காரவங்க மேலே இருக்கும் மேலே இருக்கிறவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து ரொம்பவும் கேவலமாகவும் கீழ்த்தரமாகவும் நடந்துக்கிறது இது வந்து சரியான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அவர் சொல்றதுலையுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு தான். கல்வி நிலையங்கள் படிக்க போயிருக்காங்க, அங்கே போய் எதுக்கு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, எந்தெந்த இடத்துல அரசியல் பண்ணணும்னு சொல்லி ஒரு விவஸ்தையே இல்லாத கூட்டமாக தான் இந்த கூட்டம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அது மாணவி இல்லை, இன்னொருத்தரின் மனைவி, அவங்களுடைய பர்சனல் நமக்கு தேவையில்லை. இருந்தாலும் நிறைய பேர் சோசியல் மீடியாவில் கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து இந்த பெண் வந்து யார்கிட்ட நான் பட்டம் வாங்கணும்னு சொல்லி நான் தான் முடிவு பண்ணணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அது தப்பு. அவர் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டு, அந்த ஒரு யூனிவர்சிட்டிக்குன்னு சொல்லி ஒரு சில பாரம்பரியம் விதிகள் இருக்குது, அதை மீறின செயலாக தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஏன்னா தேவையில்லாமல் ஒன்று அவரை ஒரு ஆளுநரை கூப்பிட்டு வந்து உட்கார வைக்க முடியாது. அதனுடைய தலைவர் அவர் கையில் வாங்குறது தான் ஒரு ப்ரொசீஜராகவே இருக்குது. அதை வந்து இந்த பெண் மீறி ஏதோ தான் ஏதோ புரட்சி செய்ததாக நினச்சிட்டு செஞ்சது இன்னைக்கு அந்த பொண்ணுக்கே வந்து பேக் ஃபயர் ஆகி திருப்பி அடித்து எல்லா மக்களுமே பார்த்தோம்னா இன்னைக்கு கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருந்து கேவலப்பட்டு நின்றது தான் மிச்சமாக இருக்குது. இப்போ நம்முடைய முதல்வர் வந்து கல்வி நிலையங்களில் வந்து இப்படிப்பட்ட கீழ்த்தரமான அரசியல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்முடைய முதல்வர் சொல்லணும் அப்படின்ட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு நம் எங்களுடைய முதலமைச்சருக்கு டைமே இல்லை. அவர் வந்து ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு. ஏன்னா அவர் அடுத்து நம்ம கூலி படம் பார்க்கணுமா, இன்னும் நிறைய வேலைகள் வச்சிருக்காரு. அவர் எப்போ பார்த்தாலும் பக்கத்தில் இருக்க விஷயங்களெல்லாம் எங்களுடைய முதலமைச்சர் பார்க்க மாட்டார் அண்ணாமலை அவர்களே. அவர் எப்போ பார்த்தாலும் உத்தரப்பிரதேசத்தை பார்ப்பாரு, பீகாரை பார்ப்பாரு, மத்திய பிரதேசத்தை பார்ப்பாரு, குஜராத்தை பார்ப்பாரு. அங்கே யாராவது தடுக்கி விழுந்துட்டா கூட ஐயோ பாருங்க உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஆள் தடுக்கி விழுந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே மனசெல்லாம் கஷ்டப்படும். அதனால தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலும் அதை பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு எங்களுடைய முதலமைச்சருக்கு வந்து இப்போ டைம் இல்லை, ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அதனால வந்து அவருக்கு என்ன தோணுது, எங்கள் முதலமைச்சருக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் கேட்டு நாங்கள்லாம் பழகிட்டோம். எங்களுக்கு வந்து அதை வந்து மண்டையில் வந்து ஏற்றுற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. எங்கள் முதலமைச்சர் என்ன பண்ணாலும் ஆஹா தமிழ்நாட்டில் பாலாறும் தேனாரும் ஓடுதான், ஆமாம் ஆமாங்கிற மாதிரி நாங்கள்லாம் புத்தியை வந்து மழுங்கடிச்சு கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து பழக்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டில் வந்து இருநூற்றி ஏழு ஆரம்ப தொடக்க பள்ளிகள் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தா ஷாக் ஆகிறாதீங்க, ஒன்றும் இல்லை. அந்த இரநூத்தி ஏழு பள்ளிகளை சுற்றி இருக்கும் வீடுகளில் ஒரு குழந்தை கூட இல்லையாங்க. இது இதெல்லாம் ஏதாவது நம்புற மாதிரியா இருக்குது. ஆனாலும் பேப்பரில் வருது, நியூஸில் வந்து அப்படியே ஜஸ்ட் லைக் தட்னு ஒரு சின்ன நியூஸ் மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. அது எப்படிங்க இரநூத்தி ஏழு பள்ளிக்கூடங்கள் ஒரே ஊரில் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு ஸ்கூலை சுற்றியும் ஐந்து வயதுக்கு கீழ்ப்பட்ட குழந்தைகளே இல்லை, அதனால நாங்கள் வந்து ஸ்கூல்களை வந்து க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பிள்ளைகளை வந்து தமிழ் மீடியத்தில் விடுறதுக்கு பேரண்ட்ஸ் வந்து இன்றைக்கி தயாராக இல்லை. அதற்கு காரணம் வந்து தரமில்லாத கல்வியை கொடுக்கறது அரசு. இந்த கல்வி நல்ல தரமான கல்வியை கொடுக்கணும்னு தான் இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மும்மொழி கல் மும்மொழி கொள்கையை கொண்டு வர்றாங்க.
பிடிச்ச லாங்குவேஜை படிங்க. ஹிந்தி தான் படிக்கணும்னு இல்லை, வேற தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ போஜ்பூரியோ உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுதோ அதை பிடி பிடிச்ச மொழியை நீங்கள் படிங்கன்னு தான் இன்றைக்கி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஹிந்தி தான் படிக்கணும்னு எங்களை கட்டாயப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து ஒரு குழ ஒரு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா இரநூத்தி ஏழு ஸ்கூல்கள், அந்த இரநூத்தி ஏழு பள்ளிகளில் இருந்த ஹெச்எம், டீச்சர்ஸ், மற்ற மற்ற ஸ்டாஃப்ஸுகளுடைய வேலை வாய்ப்புகளுக்கு யார் பொறுப்பு, அவங்கள எந்த கேட்டகரியில் வச்சுருக்காங்க, எந்த ஸ்கூல்களுக்கு மாற்றினாங்கன்னு சொல்லி எந்த தரவுகளுமே வந்து இப்போ வரைக்குமே இல்லை. இப்போ அந்த ஸ்டாஃப்கள் வந்து எந்த ஸ்கூலுக்கு மாற்றுவாங்க, என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல, அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்ட்டு. இப்போ அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த இரநூத்தி ஏழு ஸ்கூல்களில் ஒரு குழந்தை கூட படிக்கலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்மளை வந்து முட்டாளாக்கிக்கிட்டு இருக்காங்க. கல்வியினுடைய தரம் வந்து கண்டிப்பாக கூடுனா பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வைப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஒரு வருஷத்துக்கு செலவு பண்ணி படிக்க வைக்கிறது வந்து அனாவசியம் எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் கருதி கண்டிப்பாக இப்போ படிக்க வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ அதே மாதிரி இத்தனை ஸ்கூல்களை வந்து அடைச்ச மாதிரி இது வந்து நாலு வருஷத்தில் வந்து நமக்கு தெரிஞ்சது இப்போ தான் ரீசெண்டாக இருக்குது. போன வருஷம் எவ்வளவோ, அதுக்கு மொதல் வருஷம் எவ்வளவோ, அந்த டேட்டா எதுவுமே தெரியல. நம்ம ஆர்டிஐ போய் போட்டு கேட்டாலுமே கண்டிப்பாக எந்த பதிலும் வரப்போகிறதும் இல்லை. இன்றைக்கி அரசியல் பார்த்தோம்னா ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து யூனிவர்சிட்டி வரைக்கும் வந்திருக்கு. இது இப்படியே தொடர்ந்தால் இன்னும் நிறையா ஸ்கூல்கள் வந்து மூடப்படும். நம்மளுடைய பிள்ளைகள் வந்து நல்ல கல்வி இல்லாமல் கண்டிப்பாக தெருவில் தான் நிற்பாங்க. இதற்கு வந்து ஒரு நல்ல மாற்று நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம தான் புரிஞ்சு யாருக்கு வாக்களிக்கணுமோ வாக்களித்து நம்மளுடைய எதிர்கால பிள்ளைகளை வந்து நம்ம நல்ல முறைக்கு கொண்டு வரணும்னு நம்ம தான் செயல்படணும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.